என்ன டைமே போக மாட்டேங்குது. ஏய் குரு, வாடா வாடா வாடா.
ஹாய் ரகு,
என்ன அதிசயமா சீக்கிரம் வந்துட்ட? அந்த நாள்
ஞாபகம்
நெஞ்சிலே நண்பனே நண்பனே நண்பனே.
வந்ததே நண்பனே நண்பனே நண்பனே.
நம்ம ரிட்டையர் ஆகி 4 வருஷம் ஆச்சு. ஏண்டா குரு, எப்பவுமே லேட்டாக வர நீ சீக்கிரம் வந்துட்ட. இந்த பாண்டியனை என்ன ஆளை காணோம்? ஆனால் சர்வீஸில் இருந்த காலத்தில் அவன் இருக்கிற இடமே ஜாலியாக இருக்கும்டா, ஒரு மாதிரி கலகலப்பாக இருக்கும்.
அவனும் வந்துடுவான்ல, பேசுவோம்.
இந்த நாள் அன்று போல் இன்பமாய் இல்லையே, அது ஏன் ஏன் நண்பனே.
வா பாண்டியா, உன்னை பார்த்தா பேசிகிட்டு இருந்தோம். உட்காரு, ஏன் லேட்டு?
அது ஏன் கேட்குற குரு, பிரச்சனை ஒன்றா ரெண்டா, சுகரு, பிபி, கொலஸ்ட்ராலு எல்லாம் அதிகமாயிடுச்சு. வாக்கிங் போகலான்னு நினச்சா ரெண்டு முட்டியும் பயங்கரமான வலி. என்னத்தை சொல்கிறது?
நாட்டில் முக்கால்வாசி பேருக்கு இதுதான் பிரச்சனை பாண்டியா.
பிரச்சனை பிரச்சனைன்னு பிரச்சனையை பற்றியே பேசிகிட்டு இருக்காதீங்க. சொல்யூஷன் என்னன்னு பாருங்கள். டாக்டரை போய் ரெகுலராக பார்க்கணும். அவர் எழுதி கொடுக்குற மருந்து மாத்திரைங்களை கரெக்டாக சாப்பிடணும். டெய்லி காலார நடக்கணும். முட்டி வலிக்குதா கொஞ்சம் பொறுமையாக நட, பட் டெய்லி நடக்கணும். அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மருந்து மாத்திரையை நீ குறைச்சிக்க முடியும்.
ஓகே ரகு, ஓகே, நிச்சயம் நீ சொன்னதை நாளையிலேருந்து ஃபாலோ பண்ணுறேன். நாளைக்கு என்ன, நாளைக்கு இன்னைக்கே ஆரம்பிச்சிடுறேன்.
இதை தவிர சந்தையிலையும் நிறைய மூலிகை மருந்து கிடைக்குது. ட்ரை பண்ணிப்பாரு. நான் ட்ரை பண்ணேன்ப்பா, இப்போ என்னோட சர்க்கரை அளவு நிறையா குறைஞ்சி போச்சு.
ரகு சொன்ன மாதிரி ரெகுலராக வாக்கிங் போவியா, இல்லை ஒரு பாட்டு வருமே, நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமொழி தங்கொண்டு, அதே மாதிரி பண்ணுவியா?
பண்ணுவேன் மாப்பிள்ள, பண்ணுவேன். என்னை கலாய்க்கிறதே உனக்கு வேலையாக போச்சு.
சும்மா கலாட்டம் பண்ணடா மாப்பிள்ள. நீ வாக்கிங் போகும்போது பேக்கெட்டில் ஐடி கார்டு, முக்கியமாக ஃபோனு கட்டாயமாக எடுத்துகிட்டு போ.
மாப்பிள்ள, இது சின்ன விஷயமா இருந்தாலும் நல்ல விஷயத்த சொன்ன, நான் இனிமேல் ஃபாலோ பண்ணுறேன்டா.
நான் பாண்டியா 2 மாசத்துல பயங்கர ட்ரிம் ஆயிட்ட. எப்படி இருந்த நீ இப்படி ஆயிட்டா?
எல்லாம் நீ கொடுத்த வேல்யூபிள் டிப்ஸு தான் ரகு.
சரி, உன் கதைக்கு வரேன். ஏன் லேட்டு? எப்பவும் போல ஏதாவது ஒரு புருடா கதை சொல்லு.
கோயிலுக்கு போயிருந்தேன்டா, ஒரு குருஜியை பார்த்தேன். கார்ப்பரேட் குருஜி. இந்த மேனேஜ்மெண்ட் டாபிக்ஸ்லாம் கொடுக்குறதுல ரொம்ப ஃபேமஸ் அவர்.
எஸ் எஸ், பார்த்துருக்குறோமே டிவியில், கார்பரேட் குரு தானே?
ஆமாப்பா, அவர் என்னை அவர் ஆசிரமத்துக்கு வர சொன்னார். நான் உண்மையிலே ரொம்ப பாக்கியசாலின்னு தான் நினைக்கிறேன். அவர் கூட நான் ஒரு 1 லட்ச ரூபா டொனேஷன் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
1 லட்சமா? அதிகமாக படலை.
இந்த பணத்துக்கு ஏதாவது ஏழை பசங்க, படிக்க வசதி இல்லாத பசங்க அவங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை ஏதாவது அனாதை ஆசிரமம், ஏன் முதியோர் இல்லம், இந்த மாதிரி எவ்வளவோ நல்ல வழிகள் இருக்கே குரு. அதை விட்டுட்டு எனக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக படுது. தெரிஞ்சதை சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன் இஷ்டம்.
கரெக்ட் தான்ப்பா. நீ சொல்கிறத வச்சு யோசிக்கும்போது நான் கூட அவரை ரொம்ப கண்மூடித்தனமாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சு தான் எனக்கு தோணுது. இன்னொன்று, நான் கொடுக்குற அந்த 1 லட்ச ரூபா வந்து அவருக்கு வர்ற டொனேஷனில் வந்து கடலில் கரைச்ச பெருங்காய மாதிரி நீ சொன்னதை நான் ஃபாலோ பண்ணுறேன்ப்பா.
வெரி குட் குரு.
ஏன் பாண்டி, நீ ஏதோ உயில் விஷயமா சந்தேகம்னு கேட்ட, என்ன விஷயம்?
என்னோட உயில் பற்றியும் என்னோட சொத்து பற்றியும் சில சந்தேகங்கள் இருக்குது, அதை நீ கொஞ்சம் கிளியர் பண்ணி கூட.
உன்னோட சேவிங்ஸு, ப்ராப்பர்ட்டி, அசட்ஸு இது எல்லாத்தையும் முதல்ல ஒரு டேப்லெட் பண்ணு. அது பக்கத்துலேயே அதோட தோராயமான வேல்யூ எவ்வளவு அப்படிங்கிறதையும் எழுது. முக்கியமாக இதெல்லாம் உன் பொண்டாட்டியை பக்கத்தில் வச்சுக்கிட்டு அவங்களோட டிஸ்கஸ் பண்ணி பண்ணு. உன்னுடைய குடும்ப சூழ்நிலை இதெல்லாம் யோசித்து யார் யாருக்கு எதை எதை எப்படி எப்படி கொடுக்கணுங்கிறத பொறுமையாக டிஸ்கஸ் பண்ணி பண்ணு. முக்கியமான விஷயம், இது எதுவும் இப்போதைக்கு உன் பசங்களுக்கு தெரிய வேணாம்.
அதே மாதிரி உன்னோட ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்பிக்கையான ஃப்ரெண்ட்ஸ் தவிர வேறு யார்கிட்டையும் ஷேர் பண்ணாத. புதுசாக கடன் எதுவும் இந்த காலத்தில் வாங்காத. ப்ராப்பர்ட்டியை வாங்குறதுக்கும் பிளான் பண்ணாத.
சரி ரகு, நீ சொல்கிறபடியே செய்கிறேன். ஏதாவது சந்தேகம் வந்தால் தீர்த்து வைக்க தான் உண்மையான ஃப்ரெண்டுங்க நீங்கள் இருக்கிறீங்களே, அது போதும்பா எனக்கு.
அது மாதிரி தான் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தன்டா ரிட்டையர் ஆகிட்டு அவனுக்கு வந்த பணத்தெல்லாம் அவன் பசங்க 3 பசங்களுக்கு பிரித்து கொடுத்துட்டான். இப்போ அவங்க வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது. இப்போ அவனுக்கு உதவி செய்கிறதுக்கு வீட்டில் யாரும் கிடையாது. வயிற்று பழப்புக்காக மறுபடியும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டான்.
ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் வேலைக்கு போகிறது தப்பா ரகு?
சே சே சே, சரியாக பிளான் பண்ணாமல் வேலைக்கு போகிறது தான் தப்பு. என் சித்தப்பா பையன் ஒருத்தன், அவனை ரொம்ப அதிபுத்திசாலி, நம்ம மூளை இருக்குது, அதை நிறைய யூஸ் பண்ணணும், ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் பிஸ்னஸ் அது இதுன்னு பண்ணி இப்போ கடைசியில் வியாதி வந்து படுத்த படுக்கை ஆயிட்டா.
ஐயோயோ வேணாம்பா, வீட்லேயே இருந்து ஜாலியாக இருந்துக்கிறேன். நீ கொடுத்த டிப்ஸை ஃபாலோ பண்ணவே நேரம் சரியாக இருக்கும்.
வாழ்க்கையே ஒரு முக்கோண தத்துவம் தான். ஒரு முக்கோணத்துக்கு எப்படி 3 கோணங்கள் ரொம்ப முக்கியமோ அது மாதிரி வாழ்க்கையிலையும் 3 விஷயங்கள் முக்கியம். ஃபஸ்ட்டு அளவான சாப்பாடு, ஆரோக்கியமான சாப்பாடு, நேரத்துக்கு சாப்பிடணும். ரெண்டாவது விஷயம் மாடரேட் எக்ஸசைஸ், உடற்பயிற்சி. முட்டியெல்லாம் பிரச்சனை இருந்தால் அதிகமாக நடக்கணும். வயசாயிடுச்சு, முடியல, முட்டி வலிக்குது, இதெல்லாம் சொல்லக்கூடாது. நம்மளால் என்ன முடியுதோ தினமும் ஒரு 10-15 நிமிஷமாவது எக்ஸசைஸ் பண்ணணும். மூணாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் மைண்ட் மேனேஜ்மெண்ட். நம்மளை சுற்றி எல்லாம் நடக்குதோ அதெல்லாம் அமைதியாக பார்க்க கற்றுக்கணும். சுற்றி நடக்கிறதெல்லாம் பார்த்து சந்தோஷப்பட கற்றுக்கணும். எல்லாத்துக்கும் மேலே நம்மளால் முடிஞ்சதுன்னா 4 பேருக்கு நல்லது செஞ்சு உதவி பண்ணி வாழணும். இப்படி வாழ்ந்தால் நம்மளோட வயோதிக காலம் மிகவும் இனிமையாக இருக்கும். முதுமையில் மகிழ்ச்சி. அவ்வளோதான்.
நன்றி நண்பர்களே, அருமையான டிப்ஸ் தந்ததுக்கு.
ரகு சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷனை கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணோம்னாக்கா நம்ம அமைதியாக எடுக்கலாம் ரெஸ்ட்டு. அதுதான் உடம்புக்கு பெஸ்ட்டு.